வணக்கம், என் பேர் ராதா, யூஎஸ் டெக்ஸஸ்லேருந்து. நான் ஏஎல்பி அஸ்ட்ராலஜியில் basic class and advance class முடிச்சிருக்கேன். பேசிக் கிளாஸ்க்கு முன்னாடி நான் ஹாரோஸ்கோப் பார்க்கறதுக்காக ஏஎல்பி ஆஃபீஸ்க்கு அப்ரோச் பண்ணியிருந்தேன். அப்போது வந்து எனக்கு இந்த கிளாஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி பற்றி எதுவுமே தெரியாது, பிளானட்ஸ் பற்றியோ இல்லை கட்டங்கள் பற்றியோ எதுவுமே தெரியாது. அப்போது அவங்கக்கிட்ட கேட்டபோது, இல்லை ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு டீச் பண்ணுவாங்க, கண்டிப்பாக புரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் படித்த அப்புறம் கிளாஸில் டீச்சர்ஸ் எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் நமக்கு அது புரிஞ்சது. அண்ட் ஈஸியாக பலன்கள் எடுக்கிறதுக்கு எப்படி அப்படிங்கிறது டீச் பண்ணாங்க. Astrology is a science and math அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறச்சே தெரியுது. டீச் பண்ண Shanthi Devi madam, Uma Venkat madam, Santhakumar sir, Sathya sir, மற்ற எல்லா டீச்சர்ஸ்க்கும் மிக்க மிக்க நன்றி. அண்ட் இதை உருவாக்கி கொடுத்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் மிகவும் நன்றி. ஸோ உங்களுக்கு நீங்கள் உருவாக்கினது உங்களுக்கு மட்டும் பயனடையாமல் எங்களை மாதிரி எல்லாருக்கும் அதை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு கோச்சஸாக இருந்த பேசிக்கில் தாமரை மேடம், அட்வான்ஸில் வந்து Malarvizhi madam and Velmurugan sir, இவங்க எல்லாருக்கும் நன்றி. வேல்முருகன் சாரை வந்து பற்றி சொல்லணுன்னா, எந்த மாதிரியான கேள்விகளாக இருந்தாலும் ரொம்ப யதார்த்தமாக ஈஸியாக நமக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. கிளாஸில் நடந்த அப்புறம் எனக்கு சில கேள்விகள் இருந்ததுன்னா அவர்கிட்ட கேட்டோன்னா ரொம்ப அழகாக விளக்கம் தருவாங்க. மிக்க நன்றி சார். அப்புறம் திருமண பொருத்தம் பற்றி சொல்லியே ஆகணும். சாந்தகுமார் சார் கிளாஸ் எடுக்கிறச்சே அது ஒரு கவுன்சிலிங் கிளாஸ் அட்டன் பண்ணுற ஃபீல் எனக்கு வந்தது. நான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இல்லை ஒரு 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 பெண் அண்ட் ஆணுக்குள்ளே பொருத்தம் பார்க்குறச்சே எந்த நட்சத்திரங்கள் போகிறச்சே எந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்கும், அண்டு மேரிட் லைஃப்பில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரச்சே எப்படி கையாளணுங்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சொன்னாங்க. அது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நடக்கிறது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுட்ருப்போம். ஆனால் அது நம்மளுடைய கிரக அமைப்பு தான் நம்மளை அந்த காலகட்டத்தில் அப்படி நடத்துது அப்படிங்கிறத புரிஞ்சுது. அந்த சமயங்களில் நம்ம வாயை மூடிட்டு இருந்தாலே நம்மளோட சூழ்நிலை வந்து தானாகவே சரியாகும் அப்படிங்கிறதும் புரியுது. மிக்க நன்றி சார். ஸோ இதை படித்ததை நான் மட்டும் யூஸ் பண்ணாமல் என்னை சார்ந்தவங்களுக்கும் கண்டிப்பாக இதை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். அப்புறம் இதை பற்றின ஆய்வு ஜாதகங்கள்லாம் போட்டு ஒரு பத்து வருஷத்துக்கான ஆய்வுகள்லாம் வந்து பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நம்மளால் கற்றுக்க முடியுது. எனக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம், ஏஎல்பி பற்றி பேசணுன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம். இது எனக்கு பொக்கிஷமாக கெ கிடைச்ச விஷயம் இது. நான் நிறைய படிச்சிருக்கேன். ஆனால் அந்த ஏஎல்பி படிக்கிறச்சே கிடைச்ச சந்தோஷம் வந்து வேறு எது படிக்கிறச்சேவும் எனக்கு கிடைச்சது கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை யதார்த்தமாக நம்ம கற்றுக்கிறதுக்கான சூழ்நிலை கிடைக்கிது. அண்ட் எதையும் தாங்கிறதுக்கான மன தைரியம் அண்ட் கான்ஃபிடென்ஸ் கிடச்சிருக்கு. ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனசு ரொம்ப ஒரீடாக இருக்கும். அப்போது வந்து இப்போ இதை கற்றுக்கிட்ட அப்புறம் இதுதான் நடக்க போகுதுங்கிறது தெரியுது. அதை எப்படி கையாளணும், சில விஷயங்களை நம்மளால் மாற்ற முடியும், சில விஷயங்கள் மாற்ற முடியாது அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்கும் வந்திருக்கு. இது எல்லாமே ஏஎல்பி அஸ்ட்ராலஜி படித்ததுனால தான். அதுவும் அட்வான்ஸ் கிளாஸ் படிக்கும்போது சில விஷயங்கள் ரொம்ப துல்லியமாக கணக்கு ப பண்ண முடியுது. இந்த வருஷத்துலேருந்து இத்தனை மாதத்துலேருந்து இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது, அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது வரைக்கும் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடியுது. திருப்பவும் வந்து நான் சாருக்கு நன்றி சொல்லிக்கிறேன், pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு. உங்களை நான் கிளாஸில் வந்து உங்ககிட்ட பேசினதில் ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய விஷயங்கள் உங்ககிட்டேருந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். Thank you so much for everything. Looking forward for further classes with L with S L A L P astrology team. Thank you so much. மிக்க நன்றி சார். நன்றி, வணக்கம்.